கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இந்த நாளில் எப்படி நம்மை நடத்துவார் வாசிப்போம். ஏசாயா முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். முதல் வார்த்தையை பாருங்க. எசேக்கியா ஜனங்களை பார்த்து சொல்ற வார்த்தை. ஆனா சனகெரிப் சொல்ற வார்த்தை என்னன்னா, அவன் இப்படி சொல்லுவான், அவங்கள வஞ்சிப்பான் அப்படின்னு. எதிராளிக்கு தெரியும், நம்மளை பகைக்கிறவங்களுக்கு, நம்ம மேல அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், தேவன் நம்ம கூட இருப்பதால் நம்மை தப்புவிக்கிறவர், நம்மை ராஜாவாய் உயர்த்துகிறவர். வசனத்தை முழுதா வாசிப்போம். இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்கிறார். சனகெரிப் சொன்ன வார்த்தை நான் சொல்றேன், எசேக்கியாவுக்கு தெரியும் கர்த்தர் வேகமாய் வந்து வேகமாய் வந்து எபிரேயர்ல அழகா சொல்லியிருக்கோம், காற்றிலே தன் அவர் பறந்தார், தூதர்களை அவர்களை தூக்கிட்டு போனாங்க. அப்போ காற்றில வேகமாய் வந்து நமக்கு உதவி செய்கிற கர்த்தர். ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னா, அதே எசேக்கியாவுக்கு பாதி முற்றத்துல போன ஏசாயா தீர்க்கதரிசி திரும்பி வந்து பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்தார் பாருங்க. அதான் வேகமாய் வேகமாய் செயல்படுகிற கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு. இதுல ஒன்று சாமுவேல் பாருங்க, இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபது பத்தொன்பதுல பாருங்க. சவுலுக்கு தெரியும் தாவீது நிச்சயமா ராஜாவாவாய். ஒரு காலகட்டத்துல தாவீதுடைய கையில் சவுல் அகப்பட்ட போது அவனை வெறுமனே மன்னித்து விட்டான். அதனால சவுல் சொன்ன வார்த்தை, நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய், மென்மேலும் உன்னை பலப்படுவாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். சத்துருக்கு தெரியுங்க, கோதுமை அந்த வருமானத்தை பாதுகாக்கிறதுக்காக கிதியோன் அந்த ஆலை பக்கத்துல இருந்தான். ஆனா கர்த்தர் அவனை பார்த்து சொல்ல, பராக்கிரமசாலி கர்த்தரனோடு இருக்கிறார். வேகமாய் வந்து அவனுடைய வருமானத்துல ஒரு உங்களுடைய வருமானத்துல ஒரு பிசுறு கூட மாறாமல் வேகமாய் செயல்பட்ட கர்த்தர். நமக்கு விரோதமா சத்துருக்கள் எழும்புவாங்க, கொடுமையான மனுஷர் எழும்புவாங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தீச்சூளையில போட்ட போது ஆண்டவர் வந்தார் பாருங்க. அதான் வேகமாய், தீயை விட அதை விட வேகமாய் கர்த்தர் வந்து தப்புவிப்பார். உங்களுக்கும் இந்த நாள் தப்பு வைக்கிற நாள், விடுவிக்கிற நாள், நன்மை செய்கிறார். எங்களால தகப்பனே வேகமாய் வந்து இந்த பிள்ளைகளை தப்புவீங்க. அவங்க எல்லா சிக்கல்ல, அவங்க எல்லா பிரச்சனையில, அவங்க எல்லா நிந்தை நிலையில, அவங்க எல்லா போராட்டத்திலும் கர்த்தர் விடுவித்து ஆசீர்வதித்து தப்புவித்து பலப்படுத்துவேன் நல்ல பிதாவே, ஆமென்.